Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு முட்டை வச்சு சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நல்லா ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் கத்திரிக்காவை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காவோட காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ கத்திரிக்காவை எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கத்திரிக்காவுமே இது மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். இது மாதிரியே ரெண்டு கத்திரிக்காவுமே கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டுடலாம், இல்லாட்டி கருத்த மாதிரி ஆகிடும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு கத்திரிக்காவுமே தண்ணியில் போட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியில் அலசி வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பொடி. சாட் மசாலா பொடி இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்து நல்லா மசாலா கத்திரிக்காவில் எல்லா இடம் பரவற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லைங்க, நம்ம அலசிட்டு தான் கத்திரிக்காவில் சேர்க்குறோம். நல்லாவே மசாலா பூரா ஒட்டி பிடிக்கும். இது அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் ஊறட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது மாதிரி ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட முட்டையோட வாசம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. இது கூட நீங்கள் மிளகு பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மிளகாய்த்தூள் நல்லா முட்டையில் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு இது மாதிரி ஸ்போக் ஸ்பூனால் நல்லா அடித்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் சின்னதாக ஒரு வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வெஜிடபிளாக சேர்த்து கலந்த முட்டை கலவை ரெடி. இப்போ இதை ஊற்றுறதுக்கு பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதை லைட்டாக பேனில் நல்லா சுற்றிரும் பரவலாக தீத்தி விட்டுடுங்க. இப்போ இதில் நம்ம மசாலாவில் பெரட்டி வச்ச கத்திரிக்காய் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து கேப்பு விட்டு ரவுண்டாக அடுக்கிடலாம். இது மாதிரி அடுக்கிடுங்க. கத்திரிக்காய் நல்லா மெலிசாக இருக்கிறதுனால சட்டுனே வெந்துடுங்க, ரொம்ப நேரம் எடுக்காது. அடுப்பை மீடியமாக வச்சு
ஒரு முப்பது செகண்ட் ஆனதும் திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க.
நல்லா செவந்து மசாலாவோட சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுட்டு இப்போ இது மேலே நம்ம கலந்து வச்ச
வெஜிடேபிள் முட்டையிலேருந்து பாதி அளவுக்கு ஊற்றிக்கங்க. மீதி பாதியை இன்னொன்று ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி பரவலாக ஊற்றிட்டு சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. இப்போ லைட்டாக வெந்ததும் இது மேலே சப்பாத்தியை மேலே போட்டு ப்ரெஸ் பண்ணிடலாம். என்கிட்ட மீதமான சப்பாத்தி இருந்ததுனால நான் அதை அப்படியே சேர்க்குறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான உடனடி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இப்போ திருப்பி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் ஆனதும் இதை எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்ததே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம். இது மேலே நீங்கள் டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன் அளவு விட்டு நல்லா சுற்றிரும் பரவலாக தடவிட்டு இதை அப்படியே ரோல் பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் குட்டீஸ்க்கெலாம் கொடுத்து அனுப்பலாங்க. வெஜிடேபிள் சேர்த்ததே தெரியாதுங்க, ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போவும் ஒரே மாதிரி வழக்கமாக செய்கிற பிரேக்ஃபாஸ்ட்டை விட டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் புதுமையாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இது மாதிரி இன்னொன்று ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த புதுமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.